இனிய உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். வாழ்க்கையில் சில இழப்புகள் வலி தரும், ஆனால் அவற்றை விட்டுவிட்டால் பெரிய பாக்கியம் காத்திருக்கும். விட்டுவிட கற்றுக்கொள்ளுங்கள். இன்று ஜடாயு ரிஷியின் கதையை நம்ம பார்க்க போகிறோம். ராமரின் மிகச்சிறந்த நண்பர் யார் என்று தெரியுமா? ஜடாயு என்பவர் வானர ரிஷி, புலஸ்தியரின் வம்சாவளியை சேர்ந்த பெரிய கழுகு ரிஷி. அவர் சகோதரன் சம்பூகியுடன் மலையமலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். ஆரம்பத்திலேயே சோதனை. ராமர் சீதா வனவாசத்தின் போது ஜடாயு அவர்களை வழிகாட்டினார். சீதையை பிடிக்க ராவணன் வந்தபோது ஜடாயு தன் சிறகுகளை அசைத்து போரிட்டார். ராவணன் அவரது இரு சிறகுகளையும் வெட்டி கீழே விழுந்து விட்டார். வலியின் உச்சம். சிறகுகள் துண்டிக்கப்பட்டு பூமியில் விழுந்த ஜடாயு கடுமையான வலியில் கதறினார். ஆனால் கோபப்படாமல் என் கடமையை செய்தேன் என்று மனதில் ஏற்றுக்கொண்டார். விடுதலையின் திருப்பம் என்னவென்று பார்த்தால், ராமர் லக்ஷ்மணர்கள் வந்து ஜடாயுவை கண்டனர். வாலியுடன் சிரித்து ராவணன் தென் திசைக்கு சென்றார், சீதையை காப்பாற்றுங்கள் என்று இறுதி வார்த்தைகளை சொன்னார். உயிர் விட்ட போது ராமர் அவருக்கு மோட்சம் அளித்தார். ஜடாயு ராமபக்தர்களில் மிக உன்னதமான இடத்தை பெற்றார். இதில் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் என்னவென்று பார்த்தால், உடல் உடல் இழப்புகளை விட்டுவிட்டால் ஆன்மீக இறைவனின் அருள் கிடைக்கும். கோபம், பழிவாங்கல் இல்லாமல் கடமையை செய்யும் போது உயர்ந்த புகழ் கிடைக்கும். இதில் நாம் கற்றுக்கொள்ளும் வாழ்க்கை பாடங்கள்: உங்கள் சிறகுகள் உடல், பொருள், உறவுகள் போனாலும் நல்லெண்ணத்துடன் செய்த செயல் என்றென்றும் நிலைத்திருக்கும். இன்று உங்கள் வழியை கடந்த தோல்வி, இழப்பு விட்டுவிடுங்கள். அது ராமரின் அருள் போல் புதிய வாசல் திறக்கும். ஒரு நாளைக்கு ஒரு விடுதலை செய்யுங்கள். பழைய கோபத்தை ஃபர்கிவ் செய்யுங்கள். இந்த கதை உங்களுக்கு இலக்கணமா? கமெண்டில் என்னை விட்டுவிட்டேன் என்று ஷேர் செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.